வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டை தனியார் பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் புகழ்பெற்ற பெஸ்கி மேல்நிலைப்பள்ளி ஆண்டு விழாவில் பள்ளி மாணவர்கள் தங்கள் திறமைகளை காட்ட சிறப்பு வேடமிட்டு நடனமாடியும் நாடகம் நடித்தும் காட்டினர். இந்த விழாவை கண்டுகளிக்க வந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்களை மிகவும் கவர்ந்தது. இந்த பள்ளியை சிறப்பு விருந்தினர்களும் பெற்றோர்களும் புகழ்ந்து பாராட்டியது குறிப்பிடத்தக்கது. ஆண்டு விழாவில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன், காவல் ஆய்வாளர் வீரமணி, நகர மன்ற தலைவர் திருநாவுக்கரசு, கடலூர் பாண்டி மறைமாவட்ட அருட்சகோதரி டேரியா மேரி ஜோஸ்பின் செல்வராணி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினர். விழாவில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.